ஒண்ணே ஒண்ணு ஆண்டவர் சொல்றாரு, உன் சீட்டு கடைசி வரைக்கும் கிழிக்கிற படாம இருக்கணும், இடையில கிழிஞ்சிடக்கூடாது. நான் சொல்றது புரியுதா இல்ல? புரியுதா? எப்படின்னு கேட்கறேன் அந்த கதை. இப்ப நீ இடையில வர்ற ஒரு சோதனை ஒரு பாடு வருதுன்னா இயேசு வேணா சர்ச்சை வேணா போகணும் பின்னாடியே போயிடுறேன்னு வச்சுக்க, நீ எங்க போய் நிப்ப? இயேசு அறியாமையே இருந்திருக்கலாம் நல்லது. அப்பயே நரகத்துல கொஞ்சம் தான் தண்டனையா? ஆமா, நல்லா வந்து மாட்டிக்கிட்டியே சோத்திரம், இனி போக முடியாதுடா, அவ்வளவுதான், நீ போக முடியாது. நீ போனாலும் ஆபத்து தான், நீ இருந்தாலும் ஆபத்து தான். ஜாக்கிரதையா இருக்கணும். இங்க அங்க போனா ஒரே வழியா போயிடலாம். நரகம் பர்ஃபெக்டா வாழ்க்கை வாசல் வரப்பு எல்லாம் திறந்து இருக்கு. ஆனா பரலோக வாசலுக்கு குறி இருக்கு. நான் சொல்றேன் கேளுங்க, மரணம் பரியந்தம் நிலைச்சிருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். எப்ப வரைக்கும்? எப்ப வரைக்கும்? வயசாகலாம் முடியாத வரைக்கும், அதே கால வரைக்கும். அப்படியா இடையில வந்துட்டு உட்காந்துட்டு, இடையில வந்து உட்காந்துட்டு மண்டைய மாட்டம் முழுக்கு முழுக்குன்னு காட்டிக்கிட்டு ஒரு ஜபத்தை பண்ணிட்டு போய் பின்வாங்கி போறதா இல்ல, கடைசி வரைக்கும் வாங்கணும், சாகுற வரைக்கும் தான் இருக்கணும். ஆமே, சாகுற வரைக்கும் இயேசுக்குள்ள வரணும், சாவுக்குள்ள சர்ச்சுக்கு வரணும், சாகுற வரைக்கும் இயேசுவை நம்பணும், சாகுற வரைக்கும் இயேசுவை ஆராதிக்கணும். அப்பதான் பரலோகம் போவேன். ஏதோ போன வாரம் வந்தோம், இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு போகாம இருப்போம்னு பரலோகம் போயிடும் நம்பிக்கையில இருந்தா முட்டாள்தனம், ஏமாந்து போகணும். ஆமென், அல்லேலூயா. இப்ப நீங்க ரேஷன் கடைக்கு போறிய, தோத்திரம், ஆமா போறியா, கடை வந்து நீங்க ரொம்ப லேட்டா போயிட்டீங்கன்னா கடை திறந்துருக்குமா உங்களுக்காக? திறக்காது இல்ல. அது மாதிரிதான் நீங்க இயேசுக்குள்ள வந்திருந்தா கதவு எப்படி திறந்திருக்கும்? இயேசுக்குள்ள இடையில நின்னுட்டா கதவு பூட்டிரும். ஆமாவா? அல்லேலூயாவா? அப்ப இயேசுவை கண்டடைக்கிறதுனால நான் எதை கண்டு கொண்டேன்?